ஒருத்தர் வந்து படம் வரைகிறதுல நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டு தான் கத்துக்கிட்ட அத்தனை வித்தைகளையுமே ஒரு படமா வரைஞ்சு ஒரு பொது இடத்துல வச்சு இதுல என்ன குறை இருக்குது மார்க் பண்ணிட்டு போங்கன்னு சொல்லி ஒரு மார்க்கரையும் வச்சிருக்காரு. போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சு வராரு. அங்க அங்க கொஞ்சம் கொஞ்சம் மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வராரு, நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் போயிட்டு மறுநாள் காலையில வராரு. அவர் வரைஞ்ச படமே இல்ல. அந்த படம் ஃபுல்லா மார்க் பண்ணி மார்க் பண்ணி படமே இல்லாம போயிருச்சு. அழுதுகிட்டே என்ன பண்றாரு, அந்த படத்தை தூக்கிக்கிட்டு அவரோட குரு கிட்ட ஓடுறாரு. குருவே குருவே, நான் வரைஞ்ச படத்துல வந்து எல்லாருமே வந்து பிளாக் கலர்ல மார்க் பண்ணி இப்ப படமே இல்லாத அளவுக்கு ஆயிப்போச்சு. அப்ப இது எல்லாமே குறையா, நான் சரியா கத்துக்கலையா அப்படின்லாம் சொல்லி கேக்குறாரு. அப்ப குரு சொல்றாரு, என்ன சொன்னாருன்னா, மறுபடியும் அதே மாதிரி படத்தை வரைஞ்சு அவர் எடுத்துட்டு போய் அதே இடத்துல வச்சு அந்த மார்க்கரையும் வச்சுட்டு போறாரு. இப்ப என்ன எழுதியிருக்காருன்னா, இதுல என்ன வந்து நிறை இருக்கு அதை மார்க் பண்ணுங்கன்ட்டு போறாரு. ஒரு மணி நேரம் கழிச்சு வராரு, ஒண்ணு கூட மார்க் ஆகல. ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வராரு, எந்த இடத்துலயும் ஒரு மார்க் கூட ஆகல. மறுநாள் வராரு, அவர் வரைஞ்ச படம் அப்படியே இருக்குது. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, குறைய சொல்லுங்க அப்படின்னா அத்தனை பேர் வந்து குறை சொல்றதுக்கு வருவாங்க, அப்படிதானே? நிறைய சொல்லுங்கிறப்ப வந்து ஒருத்தர் கூட நிறைய சொல்லவே இல்லை, சரியா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அது சரியா தான் இருக்கும். நீ யாருக்கிட்டயுமே போயிட்டு இது சரியா இருக்கா, என்கிட்ட என்ன குறை இருக்குது, இதுல இருந்து சஜஷன் சொல்லுன்னு சொல்லி நீ கேட்காத. நீ ஒரு விஷயம் டெசிஷன் எடுக்கும்போது அது சரியா தான் இருக்கும். உன்னோட முடிவு, உன்னோட வாழ்க்கைக்கு நீ எடுக்கிற முடிவு சரியா தான் இருக்கும். அதை யாருக்கிட்டையுமே போய் கேட்காத. எல்லாரும் கெடுத்து விட தான் பார்ப்பாங்க, குறைகள் மட்டுமே சொல்லுவாங்க. உனக்கு.